இதுவரை இல்லாத தனவரவு என்று சொல்லக்கூடிய பிள்ளைகளால் ஏற்பட்ட தொல்லைகள் பித்ருக்களால் ஏற்பட்ட தொல்லைகள் நம்ம மூதாதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் சந்ததியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அவையெல்லாம் தீரக்கூடிய நாளை இந்த நாள் என்று எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த வரையும் இல்லை சுவாமி என் குழந்தை சரியாகவே படிக்கலை அந்த பிள்ளைகளுடைய படிப்பளவுலாம் நம்மளுக்கு குறைவே காணப்பட்டு தான் அப்படின்னா இனிமேல் அந்த தொந்தரவுலேருந்து விலகப்போகுது வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இது வரைக்கும் நம்மளுக்கு பூர்வ புண்ணியம் விளக்கில் சாமி எதுவுமே லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கல வீடு சரியான முறையில் வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன் தனுசு ராசி இந்த துந்துருலேருந்து நாம் எப்போ விளக்குனா நம்மளுக்கு ஓமரதம் மணியாச்சையாக பூமி பூஜை போடுற பகவானே முதல்ல போட்டார் தனுசு ராசிக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் ஏன்னா ரெண்டாம் அதிபதி சனி என்பதால் மேக்சிமம் அவங்க விவசாயம் இந்த செடி சம்பந்த ஒர்க் ஒர்க்லாம் நல்ல நீட்டாக இருக்கும் அவங்களுக்கு ரொம்ப விருப்பமாக விவசாயத்தை செய்வாங்க நல்ல ஒரு கனரக வயந்திரங்களை இயக்கக்கூடிய தன்மைக்கு அவங்க நல்ல வெளிப்பாடு தன்மை அதிகம் தந்தையார் வழியாகட்டும் தாயார் வழியாகட்டும் சொந்தங்கள் நல்ல ஒரு நிரப்பும் நம்ம வீட்டில் குழந்தைகள் செல்வங்கள் பிறக்கக்கூடிய காலமாக அமையும் இனி வரும் காலம் சுகம் என்பதும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஓம் விக்னேஸ்வராய நமக ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலைவாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவனை காண இருப்பது என்னவென்றால் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறவுள்ள சூரிய பகவானின் மகா உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடப்பது என்பதை உறுதிப்படுத்திக்கலாம் சுவாமி ஒரே வார்த்தை சொல்லப்போம் இந்த பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் முதல் தேதி சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி நம்மளுக்கு சுபிட்சம் சுபிட்சம் முதல் ஆண்டுல நம்மளுக்கு முதல் நாளும் சுபிட்சம் முதல்ல நல்லது சொல்லணும் சாமி ஒரு பிறப்பு பிறக்குது அந்த நாட்களில் வருதுன்னா ஏன்னா நம்ம ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்சம் பெறுவது பெரிய உயர்வினை பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தில் அந்த பூர்வ புண்ணியத்தில் அடைகிறார் அதாவது பூர்வீ புண்ணிய பாக்கியஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியத்தில் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உச்சம் பெற்று காணப்பட்டு இதுவரை இல்லாத தனவரவு என்று சொல்லக்கூடிய பிள்ளைகளால் ஏற்பட்ட தொல்லைகள் பித்ருக்களால் ஏற்பட்ட தொல்லைகள் நம்ம மூதாதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் சந்ததியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அவையெல்லாம் தீரக்கூடிய நாளை இந்த நாள் என்று எடுத்துக்கொள்ளுங்கள் இதுவரையும் இல்லை சுவாமி என் குழந்த சரியாகவே படிக்கலை அந்த பிள்ளைகளுடைய படிப்பளவுலாம் நம்மளுக்கு குறைவே காணப்பட்டு தான் அப்படின்னா இனிமேல் அந்த விலகப் போகுது வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இது வரைக்கும் நம்மளுக்கு பூர்வ புண்ணியம் விளக்கலை சாமி எதுவுமே லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கல வீடு சரியான முறையில் வாடகை வீட்டில் தான் இருக்க தனுசு ராசி இந்த தொந்தூர்லேருந்து நாம் எப்போ விளக்குனா நம்மளுக்கு ஓமரதம் மண்ணியாச்சையாக பூமி பூஜை போடுற பகவானே முதல்ல போட்டார் பூர்வ புண்ணியம் விளக்கலைன்னா நாம் எதுவும் பண்ணி எதுவும் வளர்க்க முடியாது ஐந்து என்பது குலதெய்வம் என்று சொல்கிறோமில்ல அந்த ஐந்தாம் இடத்துல குதிரை குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம் பாக்கியாதிபதி உச்சம் பெறும்பொழுது நம்மளுக்கு குலதெய்வ அருள் கெட்டக்கூடிய காலமாக வரப்போகுது குலதெய்வமே நம்மளுக்கு வழிவிடுது அவங்க தான் வழிவிடணும் இதுவரை இல்லாத ஒருதும் தனவரவு நம்ம கிட்ட செல்வங்கள் சேரப்போகுது சுவாமி பேங்க்கில் லோன் போட்டிருந்தா அந்த பேங்க் லோன்ல எனக்கு ஈஸியாக கிடைக்கும் ஐயா சும்மா போய் போய் ரொம்ப நாளாக நீடித்தோம் சுவாமி ரொம்ப நாளாக ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டு இன்றைக்கி வருது நாளைக்கு வருதுன்றோம் அந்த தொந்தரவு விழுந்து விலக போ சாமி ஐயா மகிழ்ச்சி என்று சொல்லலாம் ஐயா மறைமுக வருமானம் தனுசு ராசிக்கு அதிகரிப்பை கண்டிப்பாக அதிகரிக்கும் ஐயா அதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும் திடீர்னு பார்த்தா பண வரவு என்னங்க திடீர்னு பார்த்தா எக்கச்சக்கமாக பண வரவு இதை செய்யலாமா அதை செய்யலாமா ஒன்று ஃப்ளாட் ஒன்று ஏதாவது நம் குழந்தைகளுக்கு சேஃப்டி என்று சொல்கிற மாதிரி எதனா ஒரு சேவிங்ஸோ ஒன்று மனைலையோ அல்லது ஃபிக்ஸட் டெபாசிட்டோ நாம் போடக்கூடிய காலமாக இந்த காலம் ஆகணும் கண்டிப்பாக நம் சேமிப்பு கண்டிப்பாக இருக்கணும் ஐயா மண்ணில் போட்டாலும் இல்லை அதாவது ஒரு இடமும் ஒன்று வாங்கி வச்சால் அந்த தொந்தரவு கிடையாது பிற்காலத்துக்கு அது யூஸ் ஆகும் அதெல்லாம் எடுத்துன்னு எங்கேயும் போக மாட்டாங்க ஆனால் அதையும் எடுத்துன்னு போயிடுவாங்க அது வேறு விஷயம் இருந்தாலும் அது தொந்தரவு என்பது கிடையாது பிரச்சனைகள் என்பது திருடி கொள்ள மாட்டாங்க பிரிவினை என்பது இனிமேல் கிடையாது ஐயா கணவன் மனைவிக்குள் இருந்த வந்த பிரச்சனையெல்லாம் விலகி நல்ல அன்புற்று அந்த உறவுகளில் அன்பு மெய்க்கும் என்று சொல்லுவாங்கள்ல அந்த அன்பு கண்டிப்பாக நீடிக்கக்கூடிய காலமாக வருது வெளியூர் சென்று ஒரு சுற்றுலா பாக்கியம் அந்த காலத்தில் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் நல்ல செலவினங்கள் செய்து நிம்மதியான ஒரு இந்த காலத்தை கரெக்டாக கடிச்சிருக்கும் அப்படின்ற சொல்ல ஒரு மனசில் ஒரு தென்பு கிடைக்கும் ஐயா அந்த மாதிரி ஒரு காலம் வருது சுவாமி நம்மளுக்கு என்னென்ன இருக்குதோ அதை எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடணும் அந்த உணவு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் ஏந்த பிரச்சனைகள் அதாவது நம்ம டைட்லாம் எழுந்திருப்போம் உடலுக்குள்ள சுகர் பிரச்சனை பிபி பிரச்சனை இதெல்லாம் இது பாருங்க அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க நல்ல ஒரு கொஞ்சம் நாளைக்கு நிம்மதியாக சாப்பிட்ணும்பா ரொம்ப நாளாக கட்டுப்பாடில் இருக்கும் இந்த நோயெலாம் ஏன் தான் வந்ததுன்னு தெரியல தான் போச்சுன்னு தெரியல இதெல்லாம் விட்டுட்டு ஒழிஞ்சு போனால் நல்லாயிருக்கும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்று சொல்கிறோம் இல்லை அந்த நோயில்லாத தன்மை ஏற்பட போது நம்ம உடலுக்கு முதல் அது ஆதிதேவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் தான் கொடுக்கணும் ஐந்தில் பொழுது உச்சம் பெற்றாவே பாக்யாதிபதி போர் புண்ணி பாக்யாதிபதி உச்சம் பெற்றாலே பெரிய புண்ணியம் தான் சுவாமி எல்லா பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம் அதனால தான் வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் கார் வண்டி வாகனம் போக்குவரத்து ராசி பொறுத்த வரைக்கும் இந்த முறை ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நம்ம வாங்குகிற பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார் இந்த குரோதி ஆண்டில் ஐயா விவசாயம் சம்பந்தப்பட்டு வேலை செய்கிறவங்களுக்கு இது ஒரு பொன்னான காலம் நல்ல மழை பெஞ்சு நல்ல ஒரு விளைச்சல் கிடைக்க போகுது நம்மளுக்கு நீராலையோ பயிராலையோ நம்மளுக்கு நல்ல ஒரு இன்பம் முன்னேற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு முக்கியமாக விவசாயத்தை பற்றி சொல்லணும் ஆயிரம் பற்றி சொல்கிறோம் விவசாயத்தை கண்டிப்பாக சொல்லணும் இந்த முறை நல்ல ஒரு சிறப்பான ஆண்டு என்றால் இந்த ஆண்டு தாங்க நல்ல மழை பெய்யும் உங்களால் பிரச்சனை கிடையாது குரோதி ஆண்டு நிறைய மழை பெஞ்சு நல்ல ஒரு மகசூல் கிடைக்கக்கூடிய காலமாக வரப்போகுது தனுசு ராசிக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் ஏன்னா ரெண்டாம் அதிபதி சனி என்பதால் மேக்ஸிமம் அவங்க விவசாயம் இந்த செடி சம்பந்த ஒர்க்கு ஒர்க்கெலாம் நல்ல நீட்டாக இருக்கும் அவங்களுக்கு ரொம்ப விருப்பமாக விவசாயத்தை செய்வாங்க நல்ல ஒரு கனரக வயந்திரங்களை இயக்கக்கூடிய தன்மைக்கு அவங்க நல்ல வெளிப்பாடு தன்மை அதிகம் தனவரவு அதிகரிக்கும் ஐயா ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த சூரிய பகவான் உச்சம் அடையும் போது உங்களுக்கு தனவரவு நன்றாக இருக்கும் இதுவரை இல்லாத இந்த ஆண்டில் இல்லாத ஒரு ஆண்டு முதல்ல உங்களுக்கு வெற்றி அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வருவதால் முதலின் வெற்றி முற்றிலும் வெற்றி என்று சொல்கிற மாதிரி இந்த மாதம் முழுவதுமே நம்மளுக்கு ரொம்ப சிறப்பையா சித்திரை மாதம் தொடங்கி முடிவதற்குள்ள உச்சம் பெற்று உச்சநிலைமையை தாண்டுவார் எல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு தெம்பு தரப்போகுது இறைவன் நம்மளுக்கு அருள் பாலிச்சிட்டார் ஐயா இந்த காலம் இனிமையான காலம் புத்திர பேர் இல்லாத தனுசு ராசிகாரங்களுக்கு இது ஒரு புத்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும் இதுவரை இல்லாதிருந்த ரெண்டு குழந்தை ஒரு குழந்தை இருந்த சாமி இன்னொரு குழந்தை இல்லாதவங்களுக்கு இது ஒரு ரெண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அதோடு விட டுவின்ஸாக பிறக்கிறதுக்கு இது ஒரு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டையா இந்த முறை அதிகமாக டுவின்சு பிறக்கக்கூடிய காலமாக இருக்கும் இந்த குரோதி வருடத்தில் அதிகமாக டுவின்சு பிறக்கக்கூடிய காலமாக வரப்போகுது எங்கே பார்த்தெல்லாம் ட்வின்ஸ் பிறகு ஐயா அதனால் இந்த வருகின்ற காலத்தில் ஒரு பெரிய முன்னேற்றம் பெரிய தடையெல்லாம் போதையா இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி தான் சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்தது ரொம்ப சிறப்பு என்று தான் சொல்லணும் ஒரே வார்த்தை சொல்லப்போலாம் இந்த முருக சூரிய பகவான் உச்சம் அடைஞ்சு காலக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பெரிய பெரிய மாற்றங்கள் பெரிய டிரான்ஸ்ஃபர்லாம் சொல்கிறத விட நல்ல ஒரு அரசாங்க பணிக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்ற சான் கண்டிப்பாக வின் பண்ணி தேர்வில் எழுதி வின் பண்ணி நீங்கள் போஸ்டிங் வாங்க தான் போகிறீங்க காவல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு செய்கிறவங்களாகட்டும் அரசு தரப்பு உத்தியோகத்தை செய்யக்கூடிய பாக்கியம் அதாவது மற்ற துறை எல்லா துறையுமே சொல்கிறேன் பொதுத்துறை நிறுவனத்தில் ஆகட்டும் காவல் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு டிரைவர்ஸ் முதல் கொண்டு இந்த முறை நிறைய அதிக வாகனங்கள் உற்பத்தி ஆகக்கூடிய தன்மை நிறைய டிரைவர்களும் கண்டக்டரும் வந்து சேரக்கூடிய காலம் இந்த காலமும் அரசாங்கமே ஏற்படுத்தி நடத்தும் இந்த நாலாம் மாதத்துக்கு அப்புறம் அதனுடைய வேல்யூஷனே வேறு நல்ல ஒரு மதிப்பீடு இதுவரைக்கும் இல்லாதவங்களாம் இளைஞர்களுக்கு முன் வாய்ப்பு தேடித்தர தர வாய்ப்பு தரப்போது இந்த கனரக வாகனத்தை இயக்கக்கூடிய தன்மை சாதாரணமாக இயக்குவாங்க தனுசு அந்த கனரக வாகனங்கள் அந்த வேலையில் கடினம் உழைப்பை கொடுக்குதுன்னா இவங்களை தவிர வேறு யாருங்க அயராத உழைப்பு என் வேகிட்ட வேலை கொடுத்துன்னா அந்த வேலையை முடிக்கிறமில்ல அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வரா இந்த சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல உச்சம் பெற்று பெரிய முன்னேற்ற பாதை தந்தை ஸ்தானத்தில் வழியில் கொஞ்சம் சிக்கல் இருக்கும் உடல் உபாதைகள் இருக்கும் அவரை மட்டும் பார்த்து கொள்ளுங்கள் மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது தாயார் வழி வந்த பிரச்சனைகள் விலகும் சற்று கொஞ்சம் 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 ஆழமாக அவரிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி பெரிய முன்னேற்றம் தாயார் வழி சொந்தங்கள் மூலயமா தாயாருக்கும் தந்தையாருக்கும் தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலமாக வருது சுவாமி செல்வங்கள் சேரக்கூடிய காலமாக வருது ஒன்றும் பிரச்சனை கிடையாது நம்மளால் ஒன்றும் தொந்தரவு கிடையாது அவங்களுக்கு உதவி செய்யலாம் எல்லா வேலையுமே செய்யலாம் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் நம்ம ஓட முடிய முடியாது அதுக்கப்புறம் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது நோய் நொடிகள் வந்து சேர்ந்துடும் வயது மூப்பின் காரணமாக எங்கேயும் செல்ல முடியாது அவங்களெல்லாம் பெரியவங்களெல்லாம் நாம் கவனிச்சுக்கணும் அதுக்காக தான் பிள்ளை அடுத்ததாக மகன் பிள்ளை என்று சொல்கிற மாதிரி உறவுகளுக்கு கூட்டப்பட்டது விதிமுறையை வகுத்தாங்க அதனால தான் வகுத்தாங்க ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் நாம் அதை தாங்க முடியும் அதனால்தான் ஸ்தானம் வழுக்கின்ற காலமாக வருது தந்தை ஸ்தானம் உச்சம் பெறும்பொழுது உடல் உபாதிகள் சின்ன சின்ன உபாதிகள் தந்தையாருக்கு இருக்கும் அவரை கவனித்து கொண்டாலே சரியாக விடும் இந்த ஒரு மாதம் கழித்து அவருக்கும் அந்த பழைய நிலைமைக்கு வந்துடுவார் பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள் தீரும் இந்த ப்ரொமோஷன் அந்த ஜாப்பு நம்ம ரெடி பண்ணிகிட்டு பேர் மேலே அதாவது உள்நாடு இல்லாமல் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியத்துக்கு இருக்கிறவங்களாம் அந்த வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும் சுவாமி இந்த முறை இந்த நான்காம் மாதம் பதினான்கு நான்குக்கு அப்புறம் நம்மளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமே தரும் லைஃப்பில் ஒரு அச்சீவ்மெண்ட் கிடைக்கும் நம்மளுக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்த பேங்க் லோன்லாம் சேங்ஷன் ஆகும் சாதாரணமாக சேங்ஷன் ஆகும் திடீர்னு பார்த்தோன்னா சுவாமி கூப்பிட்டாங்க வாங்க வந்து உங்களுக்கு பேங்க் சாங் லோன் சாங்ஷன் ஆயிடுச்சு உங்கள் வீடு கட்டிங்க என்ன ஒன்று பண்ணீங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய செல்வங்கள் பால் பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பசு அதெல்லாம் நம்ம வீட்டை தேடி வரக்கூடிய காலமாக வரப்போதையா பிரிந்த உறவுகள் அனைத்தும் சேரக்கூடிய காலம் முக்கியமாக உறவுகளில் நாம் பிளவுபட்டு கிடக்கிறோம் அவங்க ஒவ்வொரு மொழியில் இருக்கும் அந்த உறவுகள் திரும்பவும் சென்று சேர்ந்து நம்மளை பாராட்டும் வண்ணம் காணப்படும் சொந்த பந்தங்களிலும் சரி நட்பு வட்டாரங்களிலும் பெரிய மேலோங்க உங்களுடைய எண்ணங்களும் உணர்ச்சிகள் நல்ல பொங்க போது ஒரு முப்பது நாட்கள் நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை வருகின்ற காலங்கள் அனைத்தும் நிம்மதி தான் இந்த முப்பது நாட்களில் இடைவிடாத முயற்சி செய்து வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தந்து நல்ல சுப நிகழ்வுகள் நடக்க போது சுவாமி ஒரே வார்த்தை சொல்லப்படலாம் நல்ல சுப நிகழ்வுகள் நடக்க போது நல்ல ஒரு முன்னேற்றம் நம் வாழ்வில் நடக்கப் போகிறதுக்கு இதுவே உதாரணம் நம் நான்காம் மாதம் செல்வங்கள் சேர்ந்து தந்தையார் வழியாகட்டும் தாயார் வழியாகட்டும் சொந்தங்கள் நல்ல ஒரு நிரப்பும் நம்ம வீட்டில் குழந்தைகள் செல்வங்கள் பிறக்கக்கூடிய காலமாக அமையும் இனி வரும் காலம் சுகம் என்பதும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்